திருச்சியில் பன்னாட்டு விமான சேவை தொடங்கி எண்பத்தி எட்டு ஆண்டுகள் ஆகிறது. ஆனாலும் ஓடுதள விரிவாக்கம் கோரும் போராட்டம் பதினேழு ஆண்டு காலமாக தொடர்கிறது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஆறாம் ஆண்டே திருச்சியிலிருந்து விமான சேவை தொடங்கியதாக ஆவணங்கள் மூலம் தெரிய வருகின்றன. கிறிஸ்துமஸ் வாழ்த்துச் செய்திகள் விமானம் மூலம் வெளிநாட்டுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இதன் பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பயணிகள் விமானம் இயக்கப்பட்டுள்ளது. இப்படி எண்பத்தி எட்டு ஆண்டுகால வரலாறு கொண்ட திருச்சி விமான நிலையம் தற்போது பன்னாட்டு நிலையமாக நவீன காலத்துக்கு ஏற்ப தகவமைத்துக் கொண்டுள்ளது.
டெல்லி, பாம்பே, மெட்ராஸ், பெங்களூரு, கல்கத்தா இதுக்கு அடுத்து ஒட்டுமொத்த கிழக்காசியாவை கம்பேர் பண்ணுறப்ப திருச்சி வந்து ஆறாவது இடத்துல இருக்குது. அது வரக்கூடிய ஃபினான்ஷியல் இயரில் வந்துட்டு அஞ்சாவது இடத்துக்கு முன்னேறும்னு எதிர்பார்க்குறோம், கல்கத்தாவை ஓவர்டேக் பண்ணிட்டு. ஏன்னா இப்போ பேங்காக் ஃப்ளைட் வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு.
என்றாலும் பெரிய ரக விமானங்களை தரையிறக்குவதில் சிக்கல் இருக்கிறது. ஓடுதளம் விரிவாக்கம் செய்யப்பட்டால்தான் பெரிய ரக விமானங்கள் தரையிறங்க முடியும். மலேசியா, இலங்கை, சிங்கப்பூருக்கான சேவை ஒவ்வொரு மாதமும் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. ஓடுதள விரிவாக்க பணிகளை விரைவில் முடித்தால் மட்டுமே பல்வேறு நாடுகளுக்கான விமான சேவையை தொடங்க முடியும்.
இப்போ ஸ்ரீலங்காவில் வந்து இந்தியன்ஸ்க்கு வந்து விசா அண்ட் ஃப்ரீ. இந்தியா தான் நம்ம நிறைய பேர் டூரிஸ்ட் வந்து ஸ்ரீலங்காவுக்கு வர டூரிஸ்ட் இந்தியாவுக்கு தான், இந்தியாவிலேருந்து போகிறவங்க தான் ஜாஸ்தி. அவங்களுக்காக ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் இந்தியாவுக்கு விசா ஃப்ரீ பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ அது மாதிரி டூர் பேக்கேஜஸ்லாம் நல்ல ஆஃபர்லாம் நிறையா இருக்குது. த்ரீ நைட்ஸ் ஃபோர் டேஸ் பேக்கேஜ்லாம் ரொம்ப கம்மியான விலையிலேருந்து இருக்குது. இன்னும் மேமேல மக்கள் திருச்சியிலேருந்து நிறைய பேர் ட்ராவல் பண்ணுங்கிறதுக்காக கனெக்டிவிட்டி நல்லா கொடுத்துருக்கோம்.
நாளொன்றுக்கு இருபது டன் சரக்குகள் ஏற்றுமதி செய்யப்படுகிறது என்றாலும் இடப்பற்றாக்குறை என்பதால் மாலத்தீவு உள்ளிட்ட பகுதிகளுக்கு சரக்குகளை அதிகளவு அனுப்ப முடியவில்லை. விவசாயிகளுடைய பொருட்களையும் அதிகளவு ஏற்றுமதி செய்ய முடியாத நிலையில் உள்ளது. தற்போது எட்டாயிரத்து நூற்று முப்பத்தாறு அடிக்கு விமான ஓடுதள பாதை உள்ளது. நிலம் கையகப்படுத்தப்பட்டு பணிகள் முடிவடைந்தவுடன் பனிரெண்டாயிரத்து ஐநூறு அடியாக இது மாறும். இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமாரிடம் கேட்டபோது ஓடுதள விரிவாக்கம் விரைவில் நிறைவு பெறும் என உறுதியளித்தார்.
கிட்டத்தட்ட out of hundred and twenty ஹெக்டேர்ஸில் hundred and fourteen hectares வந்து நமக்கு work is almost over. Defence லேண்டை பொறுத்த வரைக்கும் மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ்ல இருந்து அவங்க பெர்மிஷன் கொடுக்கணும். பட் அவங்களுக்கு வந்து ஒர்க்கிங் பெர்மிஷன் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூலேயே வந்து அவங்களுக்கு டிஃபென்ஸ் வந்து ஒர்க்கிங் பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க ஏர்போர்ட்டுக்கு. ஸோ இப்போ நம்ம அக்விசிஷன் ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் முடிஞ்சது. டிஃபென்ஸ் லேண்டுக்கும் அவங்களுக்கு வந்து ஒர்க்கிங் பெர்மிஷன் கொடுத்ததுனால ஏர்போர்ட் வந்து any time they can start their works.
Trichy விமான நிலைய ஓடுதள விரிவாக்க பணிகள் முடிவடைந்தால் நமக்கு மூன்று லட்சம் பயணிகளை ஒரு மாதத்திற்கு கையாள முடியும். அதேபோல் வந்து தற்போது எட்டு நாடுகளுக்கு நேரடி விமான சேவை என்பது இரண்டு மடங்காக அதிகரிக்கும். இவை அனைத்தையும் தாண்டி ஒட்டுமொத்தமாக அந்நிய செலாவணி அதிகரிக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் சசிகுமாருடன் திருச்சியிலிருந்து சார்ல்ஸ்.